Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம புதினா சட்னி இப்படி செஞ்சு பாருங்கள். எப்போதும் செய்கிறத விட இது ஒரு வித்தியாசமான புதினா சட்னி. புதினா தக்காளி வச்சு செய்யலாம். அதுக்கு ஒரு பேனில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் கடலப்பருப்பு, ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு காஞ்ச மிளகாய் ஒரு அஞ்சு சேர்த்துருக்கேன். ஒரு அரை கட்டு புதினா தான், உங்கள் காரத்தை மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூட ஒரு மூணு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கலாம். ஒரு கொஞ்சமாக புளி உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு சின்ன துண்டு புளி தான் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாம் தக்காளி புளிக்கிறதில்ல, அதனால் ஒரு சின்ன துண்டு புளியாக சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா வதக்கிடுங்க. புளி வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு மூணு ஸ்பூன் தேங்காய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தேங்காயும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு அரை கட்டு புதினா க அலசிட்டு க ஆஞ்சிட்டு கலசி சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி ஆற வச்சு அரைச்சிங்கன்னா சூப்பரான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட தொட்டுக்கலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சூப்பரான புதினா தக்காளி சட்னி ரெடி ஆயிடுச்சு. Thank you.